ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண்ணின் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழை உங்கள் பொதுப்பாடலான 1111 உங்களுக்கு அர்ப்பணிப்பது பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. நீரு நீளம் அண்டாத தாமரை பரந்தோடி நீள மகளம் தூரி வடிவான நீரும் பூமியும் சம்பந்தப்படாத தலைத்து விளங்கும் நாளிதழில் தாமரை ஆகிய மூலாதாரம், அரிதழ் தாமரை ஆகிய சுசிதாரம், 10 இதழ்களை தாமராக்கிய மணிப்பூர, 12 இதழ்களை தாமராக்கிய அநாகதம், 11 இதழ்களை தாமராக்கிய விசுத்தி, 2 அல்லது 3 இதழ்களை தாமராக்கிய அக்ஞான ஆகிய ஆதாரங்கள் வழியாக சிவலோகில் நெறி படர்ந்து சென்று நீளம் அகலம் இவை எல்லை அகற்றி விளங்கும் ஜோதி சொரூபமான நேசமலர் பூவை மத்தின் மனமும் போல் நீர்மருவி உன் காதலுடன் மேவி. சிவநேசத்தால் பெறப்படும் சிவமாதியானவர்கள் திருமணம் செய்து கொண்டு போல் அந்த சிவச்சுடர் நேராக பொருந்தி உள்ளத்தில் நீங்காத அன்புடன் இருந்து சூரியனுடன் சோமல் நிலை இவை அண்டாத சோதி மருவும் பூமி அவை ஊரே. சூரியன் சந்திரன் ஆகியவற்றின் ஒளி எட்ட முடியாத பேரொளி பொருந்தும் அந்த ஜோதி மண்டலம் பூமியில் தொகை மயிலின் வாகனம் என மகிழ்ந்து ஆட சோதி அயலும் தரும் அருள்வாயே. தொகை மயிலின் வாகனம் என மகிழ்ந்து ஆட ஜோதி அயலும் அருள்வாயே.
தோகை உடைய மயில் சிரிக்கின்றாக முருகன் இவன் என்று நான் மகிழ்ந்து கூத்தாட உனது ஒளி வீசும் வேலை கடம்ப மலையும் தந்தருள்க. வாரி அகலம் பூச ஆயிரம் பானம் சேரல் வாய்விட்டு ஓடு என பண்ணின் பனாலும் உருடும் போல வார்மணி பூஜிந்து ஓடவே. கடலில் எல்லா பகுதியிலும் பூசி நிலை கொலை 1000 படங்களை உடைய ஆதிசேஷன் வாய் பிளந்து வெளிப்பட்டு ஓடவும் அது அங்கனம் ஓடும் 8 திசைகளும் நட்சத்திரங்கள் உதிர்வன் போல அவையில் உயர்ந்த ரத்தன மாலைகள் உதிர்ந்து சிதறவும் கவியில் இருந்த அடம் அமையில் விடும் சேவல் கொடியோனே. கவிந்து நிறைந்து அடம் அமலை விடும் சேவல் கொடியோனே. அழகு ததும்பி ஆடுகிற சிறந்த மயில் சிரிக்கும் சேவல் கொடியோனே. ஆரியன் அவன் தாதை தேடி இன்னும் பாடும் ஆடல் தருணம் ஜோதி அருள் பாலா. ஆரியன் அவன் தாதை தேடி இன்னும் பாடும் ஆடல் தருணம் சோதி அருள் பாலா. பிரம்மன் அவனுடைய தந்தையார் திருமாலும் தேடி நின்று இன்னும் தானாக பாடி போற்றும் திருநடம் புரிந்த செஞ்சோதியான அண்ணாமலை அருளுவார் பாடலில் ஆனை மூகவன் தேடி ஓடியே அண்ணா அம் காதல் ஆசை மறிவும் ஜோதி பெருமாளே. ஆனை முகவன் தேடி ஓடியே அண்ணா அம் காதல் ஆசை மறிவும் ஜோதி பெருமாளே. சண்முக பெருமாளே, கந்த பெருமாளே, முருக பெருமாளே. யானை முகனான கணபதி வள்ளி இலக்கம் தேடி ஓடியே சென்று வந்து நெருங்கும் அளவுக்கு அழகிய காதல் ஆசையை வள்ளியின் மேல் கொண்ட ஜோதி வடிவான பெருமாளை, சண்முக பெருமாளை, கந்த பெருமாளை, முருகப் பெருமாளை என்ற அழகிய இந்த பாடலை அருளுவர் அருண மனப்பட்ட இந்த படைப்பின் சமர்ப்பி உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிநாத கரோகரா, கச்சியம்பை சண்முக கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.